ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும் கட்டாய பரிகாரம் பண்ணிக்கோங்க என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க அது வந்து நான் பெருமாளுடைய கோயிலாக இருந்தாலும் சரி சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி என்ன கோவிலாக இருந்தாலும் சரி அங்கே போயிட்டு அங்கே வந்து பசுமாடு இருந்துச்சுன்னா பசுமாடு கன்று குட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கு குடிக்கிறதுக்கு ஜலம் புல் இதெல்லாம் கொடுக்கணும் அது கூட நீங்கள் வந்து தானம் பண்ணணும் என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா பசுவுடைய பொருட்களை தானம் பண்ணணும் ஒரு சொம்பில் ஃபுல்லாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பால் பசும்பாலை நிரப்பி அதை தானமாக கொடுக்கலாம் அல்லது வந்து ஒரு சொம்பில் நெய் ஃபுல்லாக அந்த சொம்போட நெய்யோட தானம் கொடுக்கலாம் முடிஞ்சவங்க வந்து பசுமாட்டே தானம் கொடுக்கலாம் இந்த மாதிரி வந்து தானம் ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஆயில் தோஷம் வராது ஆயுள் கண்டம் மகால மரணம் விபத்து கண்டம்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி தோஷங்கள் எதுவும் உங்களுக்கு வராது அது கூட பொருளாதாரமும் ரொம்ப நல்லா இருக்கும் குடும்பமும் நல்லா இருக்கும் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையும் நல்லா இருக்கும் ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு பண கஷ்டமே வராது இது நான் சொல்ல வி சொன்ன விஷயங்களில் எது உங்களால் முடியுதோ அதை செய்யுங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய எக்கனாமிக்கலில் வந்து பசுமாடு தானம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு ஆனால் அது எல்லாருனாலுமே பண்ண முடியாது ஸோ அதனால் உங்களால் என்ன முடியுதோ ஒரு சின்ன சொம்பில் ஒரு பாலோ அல்லது நெய்யோ ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களால் என்ன முடியுதோ கட்டாயம் அதை செய்யுங்க செய்யலை அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க பட் ஆனால் வந்து கட்டாயம் வந்து மனசார ஒரு விஷயத்தை நீங்கள் செய் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உண் உண்மையாலுமே நல்ல பலன்கள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மாதம் தான் ஏன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாந்தேதி கு புதன் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆகிறாரு இந்த புதன் பயிற்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இருபத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து சுக்ரன் வந்து கடக ராசிக்கு வந்துடுறார் பயிற்சியாகிறார் இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தான் உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது சகல விதமான உபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதமாக உங்களுக்கு இருக்க போது புதன் சூரியன் கேதுவெல்லாம் சேர்றது வந்து ஒரு நல்ல இணைவு உங்களுக்கு வந்து காசு பணம் நிறையா வரும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரானது திடீர்னு ஒரு ப்ரமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும் அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது நீங்கள் இவ்வளோ நாளாக பிஸ்னஸில் நல்ல தேக்க நிலை இருக்குது வருமானமே வரலை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி அந்த விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு பிரபலியம் அப்படிங்கக்கூடிய இது இருக்கும் அதே மாதிரி நல்ல யோகமும் உங்களுக்கு இருக்குது சூரியன் புதன் சேர்க்கை ஒரு நிபுணத்துவ தான் அது கூட கேதுவும் சேர்றதுனால தொழில் சார்ந்த அறிவு முன்பை விட நல்ல எப்படி போகணுன்னு ஒரு நல்ல டெக்னிக் தெரியக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அதனால் அதை வச்ச நல்ல இன்கம் பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் நிறைய கிளைண்ட் பேஸ்டு நீங்கள் வாடிக்கையாளர்கள் நிறைய புது வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வரப்போகிறாங்க உற்பத்தி சார்ந்தது அதே மாதிரி வந்து ஆடை ஆபரணம் இந்த மாதிரி சார்ந்த பிஸ்னஸ்கெலாம் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது ஐடி பிஸ்னஸ் அதாவது ஐடியில் இருக்கீங்க இல்லையா ஐடி ஜாப்பில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர் திடீர்னு உங்களுக்கு வேலை போகிற மாதிரி இருக்கும் அப்படியே வந்து வேறு ஆப்பர்ச்சுனிட்டி ஆகிரும் உங்களுக்கு நல்ல லேக்ஸ் கணக்கில் சேலரி வர்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஏன்னா இந்த தான் சூரியன் புதன் கேது மூணு சேரக்கூடிய மாதமாக இருக்குது அதனால் நல்ல அமைப்பு இருக்குது இது கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் சூரியன் கேது இருக்கனால தாயாருடைய உடலுக்கோ அல்லது தந்தையாருடைய உடலுக்கோ தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க ஏன்னா நாலாம் அதிபதி சூரியன் சூரியனை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து தந்த காரக கிரகம் வந்து தந்தையா இருக்கனால நீங்கள் வந்து என்னென்னா தந்தையாராக இருந்தாலும் சரி தாயார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு மருத்துவ செலவு உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிறது உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்களுடைய தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய ஹெல்த் கேர்ல ரொம்ப கவனம் செலுத்துறது முக்கியமானது அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் வந்து வந்து சேரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அந்த சொத்தில் வில்லங்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வில்லங்கங்கள்லாம் சால்வ் ஆகி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல செய்தி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தாய்வழி சொத்துக்களில் தானாக தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்குள்ள வீடு கட்டக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து கோளார சரி பண்ணக்கூடிய அமைப்பு இது மாதிரிலாம் வருது அதே மாதிரி இவ்வளோ நாளாக உங்களுக்கு இழுபறியாக இருந்த பாக பிரிவினைலாம் தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் இதெல்லாம் போகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது படிக்கக்கூடியவர்களுக்குலாம் நல்ல உத்தியோகம் கிடச்சி ஒரு நல்ல போஸ்டிங்கில் போய் உட்கார்றதுக்குண்டானது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு சுக்ரன் வந்து ஒன்பதை பார்க்கறதுனால சொசைட்டியில் நல்ல பேர் இவ்வளோ நாளாக இருந்ததை காட்டில் இப்போ வந்து திடீர்னு பிரபலமாகிறது நிறைய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது நீண்ட தூரம் பிரயாணம் போகிறது ஒரு சிலருக்குலாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது வெளியூர் போகிறதுக்கு உண்டானது அமைப்புகள் இருக்குது படிப்பு ரீதியாக வோ உ உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பாரு பத்து குடைவர் தான் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால நல்ல லாபத்தை கொடுப்பாரு தர்ம கர்மாதிபதி தான் உங்களுக்கு சனியா இருக்கிறாரு அவருடைய திசாப்திகள் யாருக்கெலாம் இருக்கோ அவங்களுக்குலாம் வந்து நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் ரிஷவராசியில் வந்து குரு தசை அடிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஜாக்பாட் தான் இந்த மாதம் வந்து நல்ல அமைப்புகள் இருக்கு கடன் ரீதியாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டானது ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நன்மைகள் இருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு கணவன் மனைவியிடையே இருந்து அந்யூனியம் அதிகரிக்கும் சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி அந்யூனியம் அதிகரிக்கும் அதே மாதிரி சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது சூரியன் புதன் கேது சேர்க்கை இருக்குது நாலாம் இடத்துல அதனால் வந்து ஏதாவது ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த லீகல் ஒப்பீனியன் பார்க்காம வாங்கக்கூடாது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா லீகல் ஒப்பீனியன் பார்க்காம அதை வாங்கக்கூடாது அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து அது வீட்டில் தெரிஞ்சு அதனால் மன உளைச்சல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளாகிறதுக்கு வரும் அதனால் கவனமாக இருக்கணும் மனதுக்கு பிடித்த நபர்களுடைய அதாவது நெருக்கமான சூழ் அதாவது நெருக்கமான உறவுகளிடையே வந்து சின்ன வந்து மனக்கசப்பு அல்லது வந்து இடைவெளி வரதுக்குண்டான அமைப்புகள் நிறைய இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக போங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் மிகப்பெரிய லெவலில் பிரபலமாகிறது ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்றோம்ல அதெல்லாம் ரிஷபர் ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது கச்சிதமாக பொருந்தும் திடீர்னு ஃபேமஸ் ஆயிடுவாங்க உங்களோட வீடியோ வைரல் ஆயிரும் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது நிறைய புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் மே இதில் ரிசர்வராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான டைம் அவங்களோட விஷயங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய லெவலில் பிரபலியமாகும் மக்களுடைய பேர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் நிறைய இது இப்போ எலெக்ஷன் வர போகிறதுனால நிறைய ஒர்க் பண்ணுங்கள் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே வியப்படைகிற அளவில் வந்து காசு பணம் சம்பாதிக்கிறது புது ஆட்களோட தொடர்பு அது இன்னும் உங்களை வந்து வேறு லெவல்க்கு எடுத்துகிட்டு போக ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் பொதுவாகவே வந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசாங்க உத்தியோகம் அப்படின்னா சூரியன் வருவார் அந்த சூரியனும் கேதுவும் சேரனாலே ஏதாவது ஒரு வில்லங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுனாலே இது ஏன் வருது எதுக்காக வருது இதனால நம்மளை மாட்ட வைக்கிறாங்களா சிக்க வைக்க போகிறாங்களாங்கிறதெல்லாம் கவனமாக செயல்படுங்க சூரியன் கேது இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசாங்கத்துறை அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா உங்களே மாட்டிட்டு மற்றவங்க ஸ்கேப் ஆயிடுவாங்க உயர் அதிகாரிகள் சொல்றாங்கன்னு அப்படியே வந்து கேட்காதீங்க ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் உங்களுடைய கடமையை நீங்கள் மீறவே கூடாது கடைசியில் உங்களை கை காமிச்சிட்டு போயிடுவாங்க பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறது நீங்கள் தான் உங்களால் ப்ரெஷர் தாங்க முடியலனா நீங்கள் லீவு போட்டு மெடிக்கல் லீவ் போட்டு போயிடுங்க ஆனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதுவும் செய்யாதீங்க கடைசியில் சிக்கல்கள் உங்களுக்கு வந்தே தீரும் அதனால் கவனமாக இருங்க ரிசபர் ஆசையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லாயிருக்கு திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியோட இது எதுவுமே கிடையாது பொதுவாக அஞ்சா வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்கனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிரிவு தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது திருமணம் வந்து கடைசியில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அது பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வேண்டாம் ஏழு குடையவர் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏழு குடையவர் செவ்வாய் சனியோடைய பார்வையில் இருக்கார் அதனால் செவ்வாய் வந்து பயிற்சியாகிறதுக்கு இன்னும் நாள் இருக்குது செவ்வாய் வந்து எப்போ துளாராசிக்கு வருதோ அந்த டைமில் நீங்கள் பண்ணுங்கள் அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் தெரிஞ்சிடும் லவ் பண்ணுறதெல்லாம் வீட்டில் தெரிஞ்சிடும் ஆனால் பொதுவாக பொலைட்டாக பேசுங்க உங்களோட விஷயங்களை ஸ்ட்ராங்காக இருங்க கட்டாயம் பெற்றோர்கள் சம்மதம் பண்ணிடுவாங்க கவலைப்பட வேண்டாம் இஷ்டதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுங்க புத்திரபாக்கியம் ஒரு சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாக ரிசவ் அராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்